Sanjanaa Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா சுமதி, வயது 42 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசி, அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது வரையும் தான் படிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக பழக்கடை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சில்லறையாகவும் மொத்தமாகவும் நல்லா ஒரு சேல் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மாதம்னா நல்ல ஒரு வருமானம் அதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ தனிமையில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் தனக்குன்னு ஒரு துணை தேவைன்றதாக மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களெல்லாம் எது இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, ஜாதி இதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் தன்னை நல்லபடியாக வச்சுக்கிற சிறந்த மணமகன் தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க பூர்வீக சொத்தே 50 ஏக்கர் காடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சொந்தமாக வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வாடகைக்கு விட்டுட்டு ஒரு வீட்டில் தான் குடியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வாடகை பணமே கிட்டத்தட்ட 70,000 பக்கமாக வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நல்லா வசதியான சொகுசான ஃபேமிலியாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்னு சொல்லி சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நான் தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து வெளியிலலாம் எங்கேயும் வேலைக்கு போகலான்னு பரவாயில்ல, தன்னை லைஃப் லாங் நல்லபடியாக வச்சு சந்தோஷமாக பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளோட பேர் பார்த்திங்கன்னா பிரகன்யா, வயது 42 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. தனக்கு படித்த படிப்புக்கெல்லாம் எங்கேயும் போக முடியாது, வெளியிலையும் வேலைக்கு போக வேணான்ட்டு சொந்தமாக இவங்க வந்து சூப்பர் மார்க்கெட் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதம்னா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் இல்லை, ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதா சொல்லியிருக்கிறாங்க. விடோ தான் இப்போ தனியாக தான் தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஒரே ஒரு பொண்ணு வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் தனக்குன்னு ஒரு துணை தேவைன்றதாக மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல ஒரு சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜாதி இதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களும் சொந்தமாக லேண்டு இதெல்லாம் இருக்கிறதா சொல்லிவிட்டு பவுனும் கிட்டத்தட்ட 100 பவுனுக்கு மேலே வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. நல்ல வசதியான ஃபேமிலியில் தான் ரன் பண்ணிகிட்ருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தை தான் இப்போ வசிச்சுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீன் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அஃபிஷியலாக அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.